இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தளபதி விஜயை பற்றி ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ரீசெண்டாக சென்னையில் இரும்பன் படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த இசை வெளியீட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கலந்துருக்காங்க. இவர் தளபதி விஜயை பற்றி என்ன பேசியிருக்காருன்னா, தளபதி விஜய் வந்து சினிமா ஃபீல்டுக்கு வந்ததுக்கு வந்து உதவி செஞ்சது அவங்க அப்பா தான். ஆனால் அவர் வந்து இவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து தளபதி விஜயோட கடின உழைப்பு தான். அவர் வந்து சூப்பராக வந்து டான்ஸ் ஆடுவார். அவர் மாதிரி ஆடுறதுக்கு இந்தியாவிலே நடிகர் இல்லை அப்படின்னு ரொம்பவே பெருமையாக பேசியிருந்தாங்க. ஆல்ரெடி சீமான் அவர்கள் தளபதி விஜய் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னது வந்து ரஜினி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருந்தது. இப்போ இவரோட பேச்சு வந்து மறுபடியும் ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக சோசியல் மீடியாவில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய், உங்கள் ஹீரோ.